குறிச்சிக்குளம் பகுத்தறிவு மாளிகையில் கலைஞர் நூற்று ஓராவது பிறந்தநாள் மலர் தூவி மரியாதை, பெருநற்கிள்ளி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள குறிச்சிக்குளம் பகுத்தறிவு மாளிகையில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்று ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி கழக கொடி ஏற்றி வைத்து கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
தமிழ்நாட்டை சிற்பித்த நூற்றாண்டு விழா நாயகர் கலைஞர், தமிழ்நாட்டை சிற்பித்த வடிவமைத்த சிற்பி கலைஞர், தமிழ்நாட்டை வடிவமைத்த சிற்பி கலைஞர், திராவிட தமிழின தலைவர் கலைஞர், நூற்றாண்டு விழா நாயகர் கலைஞர், கலைஞர், கலைஞர்.
மேலும் தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஆட்சி காலத்தில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தவர்தான் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் என திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி புகழாரம் சூட்டினார்.
தமிழ் கூறும் சொல்லுவா தமிழ் கூறும் நல்லுலக திசையெட்டும் வாழ்கிற திராவிட தமிழினத்தினுடைய தலைவர் நூற்றாண்டு விழாவை நிறைவு விழாவை சிறப்பாக தமிழ் கூறும் நல்லுலகம் கொண்டாடுகிற வேளையில் அரியலூர் மாவட்டம் குறிச்சிக்குளம் பகுத்தறிவு மாளிகையில் இன்றைக்கு மிக சிறப்பாக நூற்றாண்டு விழாவை கொண்டாடி நூற்றி ஒன்றாவது பிறந்த நாளை வரவேற்கிறோம். தலைவர் கலைஞர் என்பவர் ஒரு சகாப்தம். தந்தை பெரியாரின் குருகுலத்து மாணவனாக, பேரறிஞர் அண்ணாவின் அரசியல் தம்பியாக, திராவிட தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவராக, காவலராக இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் கிடைத்த அரிய தலைவர். அவரால் திராவிடம் வாழ்ந்தது, அவரால் தமிழ்மொழி செம்மொழி என்கிற உயர்தினை உயர்வை அடைந்தது. இன்றைக்கு தமிழகம் ஒரு நவீன தமிழகமாக, ஒரு உள்கட்டமைப்பில் பிற மாநிலங்களை விட இந்தியாவில் முதன்மையாக மாநிலமாக இருப்பதற்கு தொழில் கல்வியாக இருந்தாலும், அடிப்படை கல்வியாக இருந்தாலும், ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் உள்கட்டமைகள் அத்தனையிலும் கருவறையிலிருந்து கல்லறை வரையிலும் எண்ணற்ற திட்டங்களை தீட்டி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழ், தமிழர்கள், திராவிடம் என்கிற உணர்வோடு எண்ணற்ற திட்டங்களை தன்னுடைய சிந்தையில் தாங்கி திட்டங்களாக ஆக்கி மிளிர செய்தவர் கலைஞர். எனவே அவருடைய நூற்றாண்டு விழாவை காலம் உள்ளளவும் திராவிட தமிழினம் உள்ளளவும் கொண்டாட வேண்டும். அவரால் தமிழ் வாழ்கிறது, அவரால் திராவிடம் வாழ்ந்தது, அவரால் ஆரியம் வீழ்ந்தது என்கிற வரலாறு என்றைக்கும் நாம் நினைவு கூற வேண்டிய ஒன்று. எனவே கலைஞரின் கொள்கையை தாங்குவோம், சிந்தையில் தாங்கி சிறப்புமிக்க தமிழ் திராவிட இனத்தை வளரும் தலைமுறைக்கு தந்து வாழ்வோம் என்று கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் எனது வாழ்த்து செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.